இப்போ ஒரு பதினெட்டு வயசு பையன் கூட வெளிநாட்டுல காட்டினாங்க ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஒரு கிழவை ஓடுறார் ஓடி ஜெயிக்கிறாரு அவரு வெளிநாட்டில இருந்து காட்டினாங்க ஆனா வெளிநாட்டுல எண்பத்தஞ்சு வயசு கிழவன் ஓடினார் வெளிநாட்டில் இருக்கிற எல்லா எண்பத்தஞ்சு வயசு கிழவனு ஓடுனானா ஒரு கிழவன் தானே ஓடினா அந்த தானே உலகம் ஃபுல்லாக காட்டுற ஊர்ல இருக்கிற கிழவெல்லாம் ஓடி இருந்து காட்டியதுன்னா ஆமா எல்லாரும் ஓடலாம் நம்ம கூட ஓடலான்னு ஓடலாம் ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடல்நிலை ஒவ்வொரு மாதிரி இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் இருபது வயசு பையன் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறான் அவர் அவங்க கூட ஓடுவாரா அவர் வைத்த ஓட முடியாது ஆனா ஓட முடியாதுன்னு அவர் அவர் கூடாதுன்னா ஒரு ஆகிடுவார் அவன் போன்றமே சீக்கிரம் நான் முல்லவா அது ஓடி அப்படின்னு ஓடணும் அது மாதிரி யோகம்ன்றது நாற்பது வயது வரைக்கும் மனுஷனுடைய ஆகாரம் அதிகமா எடுக்கும் எவ்வளவு ஆகாரம் அதிகமா எடுக்குதோ அவ்வளோ விந்து சுரக்கும் விந்து தான் கடவுள் அடையிறது ஒரே வழி ஒரே பொருள் தான் வேற ஏதாலையும் எந்த பக்தியாலையும் அடைய முடியாது அந்த விந்து மேலே ஏறணும் ஏன்னா ரெண்டு விந்துக்குதுன்னு சொல்லிக்கிறேன்ல சூட்சம விந்து புரோனித விந்து சூழ விந்து சூட்சம விந்துன்றது மனித பார்த்துருக்க முடியாது ஸ்தூல விந்துன்றதை எல்லாரும் பார்த்துருக்க முடியும் இந்த ஸ்தூல விந்துவை வெளி உலகத்துக்கு வந்தால் குழந்தை குட்டி குடும்பம் அதெல்லாம் உண்டாயிடும் ஆனால் இதே விந்து மேலே போயிடுச்சுன்னா கடவுள் உண்டாயிடும் அப்போ இந்த விந்து சுரப்பு வேணும் இந்த விந்து சுரப்பு எது வரைக்கும் வரும் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க உடல் நல்லா இருந்தால் நல்லா சாப்பிடுவான் சில பேர் இருபது வயசுல சாப்பிட முடியல கரண்டியில் ஊட்டுறாங்க இல்லையா அவனை போய் யோகத்தில் பாட வர முடியாது அறுபது வயசுக்காரன் தரகாத்தமா இருப்பான் என்ன சாமி வயசு பத்தி அறுபத்தஞ்சு வயசுல யோகத்துக்கு வந்துக்கிறார் ஏன் அவருடைய உடல்நிலை மாதிரி எல்லாருடைய உடல்நிலையும் கணக்கு போட முடியாது அவருக்கு இருக்கிற பலமே எல்லாருக்கும் இருக்குன்னு கணக்கு போட முடியாது அதனால அவரு எனக்கு வயசு ஆயிடுச்சு அறுபத்தஞ்சு நான் ஓட மாட்டேன் உட்காந்து கூடாது ஓடணும் ஓடனால் ஒரு நாள் அதை போய் முடிப்பண்ணி ஆனா ஓடாமே உட்காந்து எந்த காலத்திலயுமே முடிக்க மாட்டேன் அவன் முன்ன ஓடி போட்டுமே நீ பின்னாடி போய் சேராங்க அந்த மாதிரி அறுபது வயசுக்காரன் ஸ்லோவா போவான் யோகத்துல இருபது வயசுக்காரன் வேகமா போவான் ஆ அப்படியே ரெண்டு பேரும் அவர் அடையணும் முன்ன போற இளமையில இருக்கிறோம் வேகமா போய் அடைஞ்சிடுவான் முதுமையில இருக்கிறவனு அடைவே இப்போ இல்ல அடுத்த பெரிய விளையாவது அடைஞ்சிடுவேன் ஆனால் அதை விட்டுடக்கூடாது விட்டீன்னா நீ வீணா போடுவேன் சொல்லுமா ஐயா அதே மாதிரி இப்போ வந்து நிறைய ஒரு நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத பிரச்சனைகள் வருது ஆண்கள் சம்பந்தப்பட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த விந்துவோட வந்து தன்மை குவாலிட்டி வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் சொல்லுது ஸோ அதை வந்து அந்த குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு எந்த மாதிரியான பயிற்சி இந்த இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணும் நான் திடகாத்தமாக இருக்கிறேன் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் மேசையே இருக்காது ஐயிருக்கு அவர் வீட்டில் பண்ணால் பத்து குழந்தைங்க இருக்கும் இவன் பெருசு பெருசாக முறிகூட்டுன்னு போவான் குழந்தைகள் இல்லையா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவன் நல்லா இருக்கும்போது ஊரெல்லாம் போய் சாந்தெளிக்கிற மாதிரி தேய்ச்சிட்டு வந்துருக்குது ஆனால் இவனுக்கு தேவைப்படும் போது அது உபயோகப்படாமல் போச்சு ஆனால் அவன் என்ன பண்ணான் அப்படியே பாதுகாப்பாக வச்சுருந்தான் தேவைப்படும் போது இதை உபயோகப்படுத்திட்டான் அது மாதிரி ஆண்கள் வந்து நிறைய தவறுகள் காரணம் மீடியோ டிவி டிவியில் காட்டாத ஒரு விஷயமே கிடையாது குழந்தைய கரைக்கிறதுல இருந்து குழந்தைய உருவாக்குறதுல எல்லாத்தையும் காட்டிக்கிறான் பசங்க என்ன அவன் பார்க்கும்போது கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாயிப்போச்சு சினிமா பேப்பர் பேப்பர்ல நல்ல ஒரு விஷயமாட்டா டெய்லி எடுத்தீங்கன்னா மாமியாரை குத்தனா மாமனாரை வெட்டணும் இதுதான் நியூஸ் வரும் அப்போது இந்த மாதிரி விஷயங்களே படிச்சு இந்த மாதிரி விஷயங்களையே பார்த்து இந்த மாதிரி விஷயங்களையே கேட்டு இருக்கும்போது அவன் கெட்டு போயிடும் ஆனால் அவனுக்கு ஒரு வாழ்க்கை அமையும் போது அவன் உபயோகப்படாமல் போயிடான் இதுதான் பெண்களுக்கு முக்கால் வாசி இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லாத காரணம் அதே நேரத்தில் இது ஆணு மட்டும் செய்யல சில பெண்களும் அந்த மாதிரி போயிடுறாங்க அதனால் அவங்களுக்கும் இங்கே விந்துக்கு உறப்பாக இருக்கும் சுரோனிதம் உரப்பு இல்லை இங்கே சுரணிதம் உறப்பாக இருக்கும் அங்கே விந்து இல்லை ரெண்டு பொருளும் ஒன்றா தானே செய்யறோம் வேற வேற வந்தால் போயிடுது இந்த மாதிரி குழந்தை இல்லாத போகும் மக்கள் பசங்க வாலிப வயசில் இருக்கும்போது தன்னுடைய ஆண்மையை கட்டுப்படுத்தி வாழுங்க இல்லறத்தை தூங்குன உடனே அதை உபயோகப்படுத்துங்க சிறப்பாக வாழ்வீங்க அதை விட்டு போட்டு கண்ட இடத்துல போய் நாய் மாயிறா மாதிரி மேஞ்சிட்டு வர்றீங்கன்னா உனக்கு வாரிசு இல்லாம போயிடும் இல்லையா வாரிசு இல்லைன்னா உன்னை ஆம்பளைன்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அதனால ஆம்பளைன்னு ஒத்துக்கணும்னா நீ பாதுகாப்பாக இருக்குது கத்துக்கும் சொல்லுமா ஏன் சாமி அப்படி எப்படி சாமி அவன் நான் சொல்லி கடக்கிறேன் சாமி இப்படி போட்டு சொல்றாங்களே யாருன்னே சப்போர்ட் பண்றீங்களா 成龙。嗯 சுவாமி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து பெண் பார்க்கற படலம்னு ஒண்ணு நடக்கும் பெண்கள் பெண் பார்க்கும் படலம்னு ஒன்னு நடக்கும் பெண் பார்க்கறதுக்குன்னு போவாங்க கரெக்டா பெண் பார்க்க போவாங்க அங்க ஒரு குடும்பமா போவாங்க பெண் வீட்டுல பெண்ணை பாப்பாங்க இல்ல இல்ல நல்லா இருக்கு அது அது அர்த்தது பாப்பாங்க பெண் கையால வந்து காபி போட்டு தர சொல்லி கேட்பாங்க அங்க அதெல்லாம் பண்ணுவாங்க சோ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ஆயிட்டு இருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க ஃபேஸ்புக்கில் பண்ணிக்கிறாங்க ஸூமில் மீட் பண்ணிக்கிறாங்க ஸோ இது ரெண்டையும் இந்த வித்தியாசத்தை வந்து நம்ம வந்து ஒரு விஞ்ஞான வளர்ச்சின்னு பார்க்கணுமா இல்லை ஒரு கலாச்சாரம் பாத்திரம்னு பார்க்கணுமா முட்டாள்தானம்னு பார்க்கணுமா முட்டாள்தானம் அடிக்கட்டின முட்டாள்தானம் அடி முட்டாள் தானோன்னு பார்க்கணும் வாட்ஸ்அப்பில் அனுப்புவது வாட்ஸ்அப்பில் அவன் யாரும் தெரியாது அவன் குடும்பம் யாரும் தெரியாது போகிறது கட்டினு போகிறது அப்புறம் நாலு வயது அவன் கூட போட்டு போகிறது இதுதான் நடக்கும் இது வையேன் நம்ம இது பேர் விஞ்ஞானம் மாதில வச்சிருந்தான் ஒரு பெண்ணு வீட்டுக்கு போனா அந்த எப்படி சொல்லக்கூடாது சொல்லாது காப்பியை வாங்குற வயசுலயே மாப்பிள்ள பொண்ணை பார்த்துப்பான் குடிச்சிக்கு பிடிக்கலாமா கிட்ட சொல்லி கொடுப்பான் இல்லையா சில பெண்களை வர மாட்டாங்க இது பெண் பாக்கும் படலம் சொல்லக்கூடாது திருமண முயற்சின்னு சொல்லு பெண் படலை நான் கொலைய பண்ண போறாங்க அவங்க அதனால அப்படி சொல்லக்கூடாது திருமணம் நடக்கிறதுக்கு ரெண்டு வீட்டார் முயற்சி பண்றாங்கன்னு சொல்லலாம் ஏன் சொல்றேன்னா ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை ஆம்பளை பசங்கிறாங்க அந்த அப்பா அம்மா என் என்ன எங்கன்னா விழா நடத்திக்கிறாங்களே வயசு வரமாட்டான இல்லை விழா நடத்த இன்னும் வேண்டியதான பின்பாக்கப்படலாம்னு வச்சுட்டு நடத்த முடியாது ஏன்னா ஆணுக்கு கட்டுப்பாடு கிடையாது ஒரு பெண்ணு கண்ட இடத்துல அலைய முடியாது மாதிரி அது கட்டுப்பாட்டில் நிற்கணும் அந்த கட்டுப்பாட்டில் உங்க ஒரு பொண்ணு இருக்குதுன்னு ஊருக்கு தெரியணும் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரணும்னா அதுக்காக வைக்கப்பட்டது பெண்ணு வீட்டுக்காரர் போய் ஏம்பா மாப்பிள்ளைக்கு தானே எங்கேயும் கேட்க மாட்டான் கேட்டதும் கிடையாது ஆனா ஆணு வீட்டுக்காரனா பெண்ணு இருக்குதான்னு கேட்பான் ஏன்னா ஆணு வீட்டுக்காரன் கேட்டா அது கௌரவம் பெண்ணு வீட்டுக்காரன் கேட்டா இப்படி இருக்குது

போட்டுன்னு கல்யாணம் ஆகி ஆடி மாதம் வருஷ கீட்டுன்னு வந்தோம் அந்த மிடி போட்டுன்னு வந்தாங்க புட்டே ஒரு நாள் கம்மல் காணாத போயிடுச்சு ஏ எனக்கு பிடிக்கல ஒரு பெண்ணா வாழ கத்துக்கோ வெளிநாட்டில் போட்டுக்கிறான்னா அவன் கலாச்சாரம் வேற உன் கலாச்சாரம் வேற அவன் வெளிநாட்டு மோகத்தை இங்கே வச்சுக்கிட்டீங்கன்னா உன் குடும்பம் நாசனமாக போயிடும் அவன் பார்ப்பான் ஒரு பொண்டாட்டி கிட்ட ரெண்டு பொல்லை பேத்துடுவான் அப்புறம் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு பிடிக்காது நீ போய் அவனை கட்டிக்கணும்னு சொல்லி அமுச்சிடுவான் நீ அனுப்புவியா அப்ப உனக்கு ஏத்த மாதிரி நீ வாழணும் உன் குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி வாழணும் உன் கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி வாழணும் ஊர்ல இருக்கிற கலாச்சாரம் எல்லாம் எடுத்துக்கூடாது எடுத்துக்கிட்டீங்கன்னா உன் குடும்பம் செதறி போயிடும் குடுத்தா ஒரு வேற கம்மல் காணாத போச்சு அன்னைக்கு அவது போடும் இடி இப்ப பாரு பேத்தி வந்துக்குது இதுவரையும் கட்டினது கிடையாது ஆனா தா ரொம்ப கம்பாக்குதுங்க எங்க பொண்ணு போட்டு போறது ரொம்ப நல்லா இருக்குதுங்க அப்படின்னு தாய் தோப்போவாது தாயில் அதுதான் சொன்னான் எம்ஜிஆர் பத்துல ஒரு பாட்டு ஒண்ணுக்கு தெரியா எந்த பிள்ளையும் பிறக்கும் போது நல்ல புள்ளு தான் அது நல்லவனாகதும் கெட்டவனாகதான் தாய் கையில் தான் இருக்குதுன்னு சொன்னால்ல தாய் தோப்பம் கையில் தான் ஒரு புள்ளையும் கால் பாகம் அது கெட்டு போகுதுன்னா முக்கால் பாகம் தாய் தோப்பம் கெட்டுங்குறோம் சுதந்திரம்ன்ற பேர்ல குடும்பம்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் சுதந்திரம் வச்ச சுதந்திரம் வச்சுக்கிங்கன்னா குடும்பம் கெட்டு போயிடும் அப்புறம் நீதான் தான் வர்த்தப்பட போற ஊர் வருத்தப்படாது அதனால வாழ்க்கைன்றது ஒரு பயணம் அது அதில் ஒரு ஒழுக்கம் இருக்கணும் இப்படி தான் என் தகப்பன் என் தாய் இப்படி தான் நான் இப்படி தான் வாழ்வேன் அப்படின்னு போனோம் அதுதான் வம்சம் அதை விட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு புத்தி இல்லைங்க எப்படி ஒன்னான் ஆட்டாங்க அது வம்சத்தில் வந்தது இல்லை அது வேற எதுவும் இருந்து அர்த்தம் அதனால ஒழுக்கம் அவசியம் குடும்பத்துக்கு தெருவுக்கு வரும்போது சமத்துவம் வேணும் வீட்டில் அதிகாரம் வேணும் தகப்பண்ணுக்கு அப்படி வாழ்ந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் தெரியுமா சுவாமி நம்ம வாழ்க்கையில் அதிகமாக சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னா எந்த விஷயம் சேர்த்து வச்சு பாவமா ஈஸியாக சேர்த்துக்கிறோம் ரொம்ப கஷ்டமாகுது புண்ணியத்தை சேர்க்கறது அதனால அது கிட்டவே நம்ம போகிறதில்லை ரொம்ப ஈஸியாக பாவத்தை சேர்த்துக்கிறோமா அந்த பாவத்தால் தான் வதையிறோம் நம்ம இல்லையா நான் நொண்டியாக இருந்தேன்னா கவலைப்பட மாட்டேன் என் பிறப்பு இப்படி தான் நான் வாழ்வேன் ஆனால் என் கண்ணதில் என் புள்ள நொண்டியானான்னு வச்சுக்குவேன் நான் செத்தே போயிடுவேன் இல்லை எனக்கு ஒரு ஜுரம் வந்தால் நான் தாங்குவேன் என் பிள்ளைக்கு ஒரு ஜுரம் வந்தால் நான் தாங்க மாட்டேன் அப்போது நீ யாரு அது யாரு சிந்திச்சியா ஒரு நாளாக சிந்திச்சியா நீ தான் அது அதான் நீ அதுக்கு வந்தால் உன்னை பாதிக்குது உனக்கு வந்தால் அதுக்கு பாதிக்குது இல்லையா இதை உணர்ந்து இதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒழுக்கமாக வாழ்வேன் இதை மறந்து வெளியே போனீங்கன்னா நானா சிலாவாக போயிடுவேன் வாழ்க்கையில் ஒழுக்கம் அவசியம் கட்டுப்பாடு அவசியம் அதனால் அப்படி போனீங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும் உன் தாய் தாப்பனும் வருத்தப்பட மாட்டான் சந்தோஷமாக இப்படிப்பட்ட புள்ளையை நான் பெற்றுனேன் அப்படின்னு அவனும் சந்தோஷப்படுவான் இப்படி பார்த்த புள்ளியை பெற்றுட்டு நான் லோல்பாடு என்னன்னு வருத்தப்பட மாட்டான் அதனால் அந்த மாதிரி வழங்க அது மாதிரி வாழுங்க

பிந்து விந்துவால இந்த ஒரு பெண்ணு கிட்ட ஒரு குழந்தைய பேத்து இந்த உலகத்தில் விட முடியலன்னு சொன்னா உனக்கு பேரு பேடி ஆம்பளை இல்லைன்னு அப்போ அதுதான் ஆண்மை இல்லையா அந்த ஆண்மையாகப்பட்டது வெளியே வந்த உலக உற்பத்தி ஆகும் அந்த ஆண்மை வப்பாகப்பட்டது மேலே போனா ஆன்மீகவாதி புரிஞ்சுதா வெளியே செலுத்துற அஞ்ஞானி மேலே செலுத்துவோம் ஆன்மீகவாதி ஆன்மீகவாதி பட்டை போட்டு ஆன்மீகவாதி ஆகிட முடியாது கொட்டை கட்டிக்கணும் ஆன்மீகவாதி முடியாது இந்த விந்துவை செலுத்த தெரியணும் அவன் மட்டும்தான் ஆன்மீகவாதி மற்றவெல்லாம் ஆன்மீகவாதி பக்தருன்னு சொல்லிக்கலாம் சொல்லுமா சுவாமி நம்ம எல்லாருக்கும் வந்து நிறைய கவலைகளோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த உலக வாழ்க்கையில ஸோ அந்த மாதிரி கவலைகளோடு இருக்கிறவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கணும்னா நம்ம எந்த மாதிரி வழியை பின்பற்றணும் மனிதனுக்கு புத்துணர்ச்சி வரணும்னா அவன் ஒரு வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணான்னா அவனுக்கு துணிச்சியோடு வாழ்வான் சந்தோஷமாக வாழ்வான் ஆனால் அவனுடைய வாழ்க்கையை தாண்டி அவனுடைய கற்பனை எல்லாம் கடந்து போகும்போது அவன் வாழ்க்கை சதுரிப்போம் அதனால் அவனுக்கு துன்பம் வந்தது நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன் எல்லா மனிதர்களும் தன்னை பார்த்து வாழுந்தோம் தான் தொழிலை பார்த்து வாழுங்க தான் குடும்பத்தை பார்த்து வாழுங்க சந்தோஷமா இருப்பீங்க ஆனா உலகத்தை பார்த்து வாழ்ந்தீங்கன்னா உன் பிள்ளைய வெறுப்ப உன் கொண்டாட்டிய வெறுப்ப உன் ஊட்ட வெறுப்ப அப்போ என்ன ஆகும் பகை வளரும் மனம் வேதனை வளரும் அதனால தன்னை பார்த்து வாழுங்க தான் வருமானத்துக்கு ஏத்த மாதிரி வாழுங்க அப்படின்னு சொல்றேன் நான் அந்த மாதிரி வாழ்ந்தால் யாரு மனம் துன்பப்படாதுமா யாரு மனமும் சந்தோஷப்படாதுமா எல்லாரு மனமும் அமைதியா இருக்கும் கனடாவிலிருந்து நேற்று போன் பண்றாரு சிவகுமார் அந்த வாழ்க்கை வரலாறு எழுதிக்கிறாரு அவர் எனக்கு போன் பண்றாரு அவங்க பொண்ணுக்கு பிறந்த பிறந்தனாலாம் அதுக்கு வீடியோ கால் போடுறது சாமி கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்ட்டு சரி போடப்பா என்ன அவர் என்ன பண்றாரு முப்பதாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டு சாப்பாட்டுக்கு வச்சுங்க சாமி என் பொண்ணு சார் எனக்கு ஆசீர்வாதம் இல்லையா அப்போ இந்த மனமாகப்பட்டது என்ன நினைக்குது நம்ம ஒரு குருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்போ அந்த குருவுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு இல்லை குருக்கிட்ட போனோம் மொத்தத்தை திருடி ஜோவில் போட்டுன்னு போயிடணும் குரு கட்டுற மண்ணை தூக்கிட்டுன்னு போயிடுறது என்ன பண்ணுறது உடனே ஆசீர்வாதம் பண்ணேன் முதல் ஒரு பையன் படிப்பை முடித்தேன் சாமி படிப்பை முடிச்சிட்டான் பையன் ஆ படிப்பை முடிச்சிட்டான் வேலை எதுவும் இல்லை சாமின்னு அப்போ நான் சொன்னேன் போன வருஷம் அந்த பையனுக்கு அப்போ நான் சொன்னேன் ஒன்றும் பயப்படாத பையன் நல்ல பையன் கண்டிப்பா கனடாவிலேயே வேலை கிடைக்கணும் கனடாவிலேயே வேலை கிடைச்சது முதல் மாச சம்பளம் ஆசிரமத்துக்கு அனுப்ப ஏன் நம்ம ஒரு குருவுடைய வார்த்தை எந்த மனிதனும் கெட்டு போகணும்னு பேசவே மாட்டோம் பேசணும்னா அவன் குருவே கிடையாது குருவால தன்னை குடுத்தாவது மத்தவனை காப்பாற்றணும் அதுதான் வாழ்க்கை அதனாலதான் உன்னை குரு மனசன்ட்டு போயிடுவான் இல்லையா தன்னை இழந்தாவது அடுத்த உன்ன காப்பாத்தணும் அவன் தான் குரு ஆட்டவனை கெடுத்து தாமானன்ற குரு கிடையாது ஒரு கொள்ளக்கார அதனால நம்மளால் முடிஞ்சது இந்த வாழ்க்கையில் நான் வாழற காலம் வரைக்கும் எப்போ முடியுமோ என் கதை தெரியாது ஆனால் அதுக்குள்ள நல்ல விஷயங்கள் சொல்லி நாலு பேருக்கு புரிய வச்சு அந்த நாலு பேர் நாற்பது பேருக்கு புரிய வைக்கட்டுமே அது ஒரு பெரிய முயற்சி இல்லையா அதை தான் செய்து நினைக்கிறேன் சொல்லுங்க சுவாமி இப்போ வந்து ஒரு மனிதன் வந்து தான் குடும்பம் தான் மனைவி தான் பிள்ளைகள் அப்படின்னு தான் குடும்பம்னு ஒரு இருக்கிறதுக்கு பேர் வந்து சுயநலம்னு சொல்லணுமா இல்லை ஒரு சிறந்த குடும்பத் தலைவன் அப்படின்னு சொல்லணுமா உலகத்தில் நான் தான் சொன்னேன் எல்லாமே சுயநலம் நான் பேசுறது சுயநலம் நீ வந்தது சுயநலம் இங்கே இருக்கிறவங்க கேட்டுங்கிறது சுயநலம் எல்லாம் சுயநலம் ஆனால் அந்த சுயநலத்தில் ஒரு பொதுநலம் இருக்கும் பொதுநலம் இல்லாத சுயநலம் தான் அவங்க ஒரு பொருளை ஒரு மிருகம் அடிச்சுக்கிச்சுனா அடுத்தது கொடுக்காது அது சுயநலம் ஆனால் அந்த அடித்த பொருளை நாலு பேரும் பங்கு போட்டு சாப்பிட்டா சுயநலத்தில் அது ஒரு பொதுநலம் இல்லையா ஊன் பொண்டாட்டி ஊன் புள்ள ஊன் பொண்ணு நீ யார் காப்பாற்றுவான் நீதானே காப்பாற்றுனதை நீ தானே தலைவன் காப்பாற்று தப்பு இல்லை நல்ல விஷயம் அது ஆனால் அதே நேரத்தில் அது மட்டும் வாழ்க்கையினா மிருகமாக இப்ப நீ அதையும் தாண்டி அக்காக்காரன் சின்னதைக்காரனுக்கு சொந்தக்காரனுக்கு அஞ்சு பத்து கொடுத்து உதவு அது மனித தன் அந்த மாதிரி வாழந்தைங்கள்லாம் பிரச்சனை சொல்லுங்கள் சுவாமி அடிக்கடி வந்து நம்ம வந்து பல கவலைகளில் வந்து நம்ம சோர்வாகி நம்ம தன்னம்பிக்கை எழுந்துடுறோம் ஸோ நம்மளோட தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கணுன்னா நம்ம என்ன செய்யணும் பலமாக மனம் பலம் அடையது மனம் பலவீனமாக இருக்கிற வரைக்கும் எது மேலேயுமே ஒரு சரியான நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையின் அடுத்தது மனம் பலம் அடைஞ்சதுன்னா இது என்னால் முடியும் இதை நான் சாதிச்சிருவியான்ற தைரியம் வரும் அப்போது மனமாகப்பட்டது பலமாக வச்சுக்கணும் ஒன்றையே நினச்சிணா அது உருப்படும் நீ உலகத்தில் இருக்கிறது தான் செய்யணும்னா உருப்பட ஒரு இடத்துல ஒரு விஷயம் செய்கிற அதை செய்து முடித்து அது முழுமையை அடைஞ்சது பிறகு அடுத்தது போய் கால் வைக்கணும் நான் இங்கே ஒரு வேளை செய்யும் அந்த ஊரில் ஒரு வேலை செய்கிறேன் இந்த ஊரில் ஒரு வேலை செய்கிற வியாபாரம் பண்ணுறேன்னு போனீங்கன்னா மொத்தமாக வந்துட்டு தலையில் துணி போட்டுன்னு வரணும் எதையுமே எதை தொடங்குறியோ அதை முடி முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போ எதையுமே முடிக்காத ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுன்ற மாதிரி வச்சு தெரிஞ்சுன்னா நீ தான் கெடுவ ஊர் கெடுவது சுவாமி சில பேர் சொல்லுவாங்க இந்த ஜென் சுஃபீல் எல்லாம் வந்து செலிப்ரேட்டிங் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க சாவை வந்து கொண்டாட்டமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த சுஃபி குருஸ்லாம் வந்து இறக்குறப்ப வந்து அவங்களோட பாடியில் வந்து பட்டாசு அதெல்லாம் வச்சு கொளுத்தி சந்தோஷமாக ஆக்கிடுவாங்க அது சோ இது வந்து சரியா சில பேர் வந்து சிவபுராணம் பாடுவாங்க சோ டெத்த வந்து செலிப்ரேட் பண்றதுங்கிறது சரியான முறைதானா அப்பாஸ் உடம்புல வச்சு அடி மாட்டாங்க முன்னாடி மோனாட்சின்னு போனால் அது முன்னாடி போய் கொல்த்தின் போட்டு போவோம் இருக்கிற கடை கிடை வீட்டில் இருக்கிறவன் சைக்கிளில் வரவன் மனெல்லாம் போட்டு போடுவோம் இது இறந்தவனுக்கு வருத்தம் கிடையாது இருக்கிறவனுக்கு வருத்தம் இல்லையா அந்த வருத்தத்தை இப்படி கொண்டாடுறாங்க இது ஒரு தவறான இது ஒரு சாவு எடுத்துன்னு போற அந்த சாவு அடுத்த ஒன்று பாதிக்கவே கூடாது ஆனால் அந்த தெருவில் இருக்கிற கடையெல்லாம் பாதிக்கிற மாதிரி போற இது என்னடா சாவு எவ்வளோ சந்தோஷம் தான் அவன் கவனிச்சது இல்லை சொல்லு இறந்துட்டானே என்ற கவலை உன் மனசில் இருந்தால் அவங்க போய் வெளியே கூத்தெல்லாம் ஆடிவியா சொல்லு உன் தாய் செத்து போச்சு வீட்டுக்காரன் செத்து போட்டா போய் கூத்தாடினேன் உன் தாய் செத்து போன கூத்தாடணும் செலிபிரேஷன் பண்ண போய் ஏன் பண்ண மாட்டேன்ற பக்கத்தூட்டுக்காரன் சேர்த்தான போய் செலிபிரேஷன் உன் வீட்டுல எவனா உன் பாப்பன் சேத்தவன் போட்டா சேத்தா உன் பிள்ளை செத்தா செலிபிரேஷன் இல்லையா அப்ப என்ன அர்த்தம் போனவனை நினைச்சு இவன் சந்தோஷப்படுறான்னு அர்த்தம் போனவனை நினச்சி வருத்தப்படல இதான் பட்னத்தார் சொன்னாரு ஒரு சாவு ஒண்ணு கிடக்குது இது அவன் எல்லாரும் சுத்தி ஒவ்வொன்னு கத்தி அழுதுங்கிறாங்க இவர் என்ன பண்ணாரு அந்த தின்னமே அவங்க வீட்டு தின்னமேல சாவுகார வீட்டு தின்னமேல உட்காந்து அவங்க கத்தத்தை விட என்ன மாதிரி அங்க நிறுத்திட்டாங்க நம்மளோட மாதிரி அப்ப அவங்க நினைச்சிருந்தாங்க இவர் செத்து ரொம்ப வேண்டியமான ஒரு சாமி சாமி நடந்து போச்சு என்ன போய்

சொல்லு அப்போ இதனுடைய செயல்பாடுகளை பார்க்கும் போது என்ன தோணுது என் வீட்டுல எங்க அம்மா செத்து பண்ண கூத்தாட மாட்டேன் துக்கமா இருப்பேன் பகத்தூர் செத்து பண்ண குதூகலமா ஆடுவேன் அப்போ ஊரே அழியா நான் நல்லா என்ன சொல்லு சாமி செய்யலாமா இது திருவாசகம் பாடணும் செத்தவன் சொர்க்கத்துக்கு போறது ஒரு விஷயம் சொல்றேன் இதெல்லாம் என்ன சொல்ல வச்சு என்ன மாட்டை வச்சு உலகத்துல ஓதப்பாட்டை வச்சு இப்படி பண்ண எங்க அம்மாவுக்கு எனக்கும் பன்னெண்டு வருஷம் பேச்சுவார்த்தை கிடையாது எவ்வளோ இப்படி வந்தோம் உட்காருவாங்க நான் இப்படி உட்கார்ந்து இருப்பேன் அவங்கள என்ன எப்படி எனக்கு கேட்டது கிடையாது நானும் என்னம்மா நானும் கேட்டது நாங்க பாட்டு உட்காருப்போம் எதுக்கு வந்தோமோ அது முடிச்சு நாங்கள் போய் இப்படி பன்னெண்டு வருஷம் எங்க அம்மா கிட்ட பேசல ஆனா சாயந்தரம் செத்துற போறாங்க காலையில எனக்கு சொல்லி அனுப்புறாங்க எங்க வீட்டில் வந்து சொல்றாங்க இது மாதிரி ரொம்ப சீரியஸா இருக்குது நீ ஒரு முறை போய் பார்த்துக்கோ அப்படின்னு சரி என்னடா அது செத்துற போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போனேன் போயிட்டு பார்த்தாக்கா சாயந்தரம் வரைக்கும் நிற்காது போல அப்போ நான் சொன்னேன் எங்கள் வீட்டில் நைட்டு கடங்கு இருக்காது தேங்காதுங்க அது இதெல்லாம் வாங்கி வச்சுங்க நைட்டு பத்து மணிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் திருப்பி சா பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கா போனேன் போனால் போகிற கண்டிஷனில் இருக்குது இப்போது சாதாரணமாக இரநூறுவாங்க என்னை வளர்த்த அம்மாவை நான் அப்படி பண்ணணும்னு நினைச்சேன் ஆனால் எனக்கு அது வாய்ப்பு கிடைக்காம போச்சு அவங்க ரயில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ரயில் ஹாஸ்பிட்டலேருந்து பெட்டில் இந்த ஊன்று இறந்துட்டாங்க ஆனால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு ஆகாது அதுக்கு போய் நான் அதை பண்ண வேண்டியதாக போச்சு உயிர் போல உயிர் ஆடிக்கின்னுக்குது நான் சொன்னேன் தேங்காய் பூக்கு பழம்லாம் எடுத்துன்னு வானே பக்கத்தில் ஒரு பொண்ணை கூப்பிட்டு இங்கே குடிமா அழுத்திருந்தேன் குடிக்க சொன்னேன் உயிர் மொத்தம் இங்கே வந்துடுச்சு உயிர் இருக்குது ஆடி நிற்குது உடலு மூச்சு வந்துக்கின்னு இருக்குது தேங்காய் ஒடையண்ண அண்ணன் ஒடிப்பாங்க உயிராக இருந்தது ஒன்று கொடுக்க மாட்டாங்க ஒடையண்ண தேங்காய் ஒட்டி கற்பழம் கட்டினாங்க பட்டுன்னு போயிடுச்சு அப்போது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க என்னுடைய முயற்சியால் மோட்சத்துக்கு போனாங்க ஆனால் என்னை பெத்தம்மா த வளர்த்தம்மா தங்கம் ஆனால் அதை என்னால் அனுப்புறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு இதான் இல்லையா அந்த மாதிரி நடந்தது ஆவாத உங்களை மோட்சத்துக்கு போக வச்சேன் ஆனா என்ன இந்த அளவுக்கு உருவாக்கினதே அந்த தங்கம் தான் ஆனா அதுக்கு என்னால எதுவுமே செய்ய முடியாது போச்சு இறந்த தான் எத்தனை அந்த ஓட்டுக்கு எல்லா விஷயமும் செய்ய வேணா செய்யணுமோ அதெல்லாம் செய்யல ஏன்னு சொல்றோம்னா அவ பக்கத்துக்காரன் சாவா இருக்கட்டும் இல்ல உன் வீட்லயும் சாவா இருக்கட்டும் நீ போய் அவனுக்கு ஒண்ணு உதவியே பண்ண பண்ணா அவனுக்கு போய் உபதரம் கொடுக்காது அதுவே பெரிய விஷயம் இல்லையா ஆ ஊட்டாண்ட போய் குச்சிப்பிட்டு கூத்தாடுறான் பக்கத்து விட்டு சண்டை தண்டை வச்சாண்டு சாகுதுகார மேலே வச்சுட்டு வந்துடுறது இது என்ன மனித தன்மையா இல்ல ஒரு முந்த முந்த நாளை காட்டுறான் ஒரு தாயான இறந்து போயிடுது குட்டி அணை அது படுத்துனதுன்ட்டு அதை சுத்தி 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 வருது அப்புறம் அதை செத்து போச்சுன்னா அந்த குட்டி அண்ணற்ற போய் ஏதோ ஏதோ பண்ணிட்டாங்க மிருகத்துக்கே இருக்குதா மனிதனுக்கு உனக்கு இல்லையடா அது என்ன அப்புறம் நீ இன்னொரு ஆறேழு மனிதனி எப்படி உன்ன மனிதன் சொல்ல முடியும் மனிதனால மனிதாபிமானம் மிக்க வேண்டா மனிதன் சொல்லும் மிருகம் மாதிரி வாழறிய அடுத்த உனக்கு உபத்திரம் கொடுத்த வாழறியா அந்த மனித தன்மையா அந்த மாதிரி வாழ அதெல்லாம் வாழ்க்கையா கபாலம் வச்சோன்னு சொல்றாங்க சங்கராச்சாரியா சொல்றாங்க அது என்ன சொல்றேன் ஆத்ம நமஸ்காரம் சொன்னேன் இப்போது மனுஷன் எப்படி இருக்கணும் சாமி ஒவ்வொரு மனுஷன் ஒரு ஒருத்தர் பா இப்போ நானும் பிறந்தது மனுஷனாக பிறந்துட்டேன் தெருவில் போகிறவங்களும் நிறைய பேர் மனுஷனாக தான் போகிறாங்க ட்ரெஸ்ஸு நல்லா போட்டிருந்தாக்க மரியாதை கொடுக்குறாங்க கொஞ்சம் கிழிஞ்சதை இதை போட்டிருந்தா மரியாதை கொடுக்கறதில்ல பணம் பாக்கெட்டில் தெரிஞ்சால் மரியாதை தராங்க